துலாம் ராசி இது ஒரு பொதுவான பலன்கள் மட்டும் அவரவர் சொந்த ஜாதகத்தின் படி பலன்கள் மாறுபடும். துலாம் ராசி என்பது ஜோதிடத்தின்படி பன்னிரண்டு ராசிகளில் ஏழாவது ராசியாகும். இதன் சின்னம் தராசு. இந்த தராசு சமநிலையையும் நீதியையும் குறிக்கிறது. முக்கியமான விவரங்கள் அம்சம் விளக்கம். ராசி சின்னம் தராசு. ஆட்சியாளர் அதிபதி சுக்கிரன். பஞ்சபூதம் காற்று. சோதிட குணம் சரம் தலைமை பண்பு கொண்டது. நட்சத்திரங்கள் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது. துலாம் ராசியின் குணாதிசயங்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக இந்த ராசியின் சின்னமான தராசைப் போலவே சமநிலையையும் நீதியையும் விரும்புவார்கள். நீதி மற்றும் சமநிலை இவர்கள் எதிலும் நடுநிலையை கடைப்பிடிக்க முயற்சிப்பார்கள். அநீதியை கண்டால் எதிர்த்து போராட தயங்கமாட்டார்கள். அழகு மற்றும் கலை இவர்களின் அதிபதி சுக்கிரன் என்பதால். இவர்கள் இயற்கையாகவே கலை அழகு மற்றும் ஆடம்பரப் பொருட்களின் மீது ஆர்வம் கொண்டிருப்பார்கள். ரசனையும் அழகியல் உணர்வும் அதிகம் இருக்கும். அமைதி மற்றும் இணக்கம் சண்டைகள் மோதல்களை தவிர்த்து அமைதியையும் இணக்கமான சூழலையும் நிலைநாட்ட விரும்புவார்கள். சமரசம் பேசுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். சமூக தொடர்பு இவர்கள் இயல்பிலேயே சமூகத்துடன் பழகும் திறமை கொண்டவர்கள் மற்றும் இராஜதந்திரியாக செயல்படுவார்கள். கூட்டாக சேர்ந்து பணியாற்றுவதில் சிறந்து விளங்குவார்கள். முடிவெடுப்பதில் தயக்கம் இவர்கள் எந்தவொரு விஷயத்திலும் அனைத்து பக்கங்களையும் அலசி ஆராய்வதால். சில சமயங்களில் முடிவெடுப்பதில் சிறிது தயக்கம் காட்டலாம். இந்த ராசிக்கான பொதுவான விளக்கம் மற்றும் குணாதிசயங்கள் தான் இவை. ஒவ்வொருவரின் ஜாதகத்திலும் உள்ள மற்ற கிரகங்களின் அமைப்பை பொறுத்து இந்த குணங்கள் மாறலாம். துலாம் ராசி குடும்பம் தொழில் லாபம் இஷ்ட தெய்வம் மற்றும் வழிபாடு. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் ஆவார். சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக இந்த ராசிக்காரர்கள் அழகு சமநிலை இணக்கம் மற்றும் நல்லுறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குடும்ப வாழ்க்கை. அன்பும் இணக்கமும் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தில் அமைதியையும் இணக்கத்தையும் பேணுவதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். சண்டைகள் கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து சமாதான போக்குடன் செயல்படுவார்கள். துணை உறவு கணவன் அல்லது மனைவியுடனான உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். துணையின் உணர்வுகளுக்கும் கருத்துகளுக்கும் மதிப்பு அளிப்பார்கள். குழந்தைகள் மீது பாசம் குழந்தைகள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாகவும். அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். வீட்டுச் சூழல் சுக்கிரனின் ஆதிக்கத்தால் இவர்களின் வீடு எப்போதும் சுத்தமாகவும். அழகாகவும் வசீகரமான கலைப் பொருட்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இவர்கள் வீட்டுச் சூழலை மிகவும் ரசிப்பவர்கள். தொழில் மற்றும் வேலைகள். துலாம் ராசியின் இராஜதந்திரம் மற்றும் சமநிலையை நாடும் குணம். குறிப்பிட்ட சில துறைகளில் இவர்களை வெற்றியடையச் செய்கிறது.
இராஜதந்திரம் மற்றும் சட்டம், நீதித் துறைகள், வழக்கறிஞர், நீதிபதி, தூதரக பணிகள், சமரசம் செய்யும் வேலைகள், பொது உறவு சார்ந்த வேலைகள். கலை மற்றும் அழகு, அழகு சார்ந்த துறைகள், ஆடை வடிவமைப்பு, அலங்காரம், இசை, கலை மற்றும் சினிமா துறைகள். வியாபாரம், குறிப்பாக கூட்டாண்மை அடிப்படையிலான வணிகங்கள், வர்த்தகம் மற்றும் ஆலோசனை வழங்கும் நிறுவனங்கள். பிற துறைகள், ஆலோசனை வழங்குபவர்கள், நிர்வாகப் பொறுப்புகள், வரவேற்பாளர், ஹோட்டல் மேலாண்மை. லாபம் மற்றும் நிதி நிலை. இவர்கள் பணம் சம்பாதிப்பதை விட, அந்த பணத்தை வைத்து ஒரு தரமான மற்றும் வசதியான வாழ்க்கையை அனுபவிப்பதில் அதிக கவனம் செலுத்துவார்கள். செலவுக் கட்டுப்பாடு துலாம் ராசியினர் வருமானம் ஈட்டுவதிலும் செலவு செய்வதிலும் ஒரு சமநிலையை பேண முயற்சிப்பார்கள். லாப வழிகள் கலை, அழகு, வியாபாரம் மற்றும் கூட்டாண்மை மூலம் இவர்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆடம்பர ஆர்வம் தரமான மற்றும் அழகான பொருட்களுக்காகச் செலவு செய்யத் தயங்கமாட்டார்கள். வீண் விரயத்தை தவிர்த்து அவசியமான ஆடம்பரங்களுக்கு மட்டும் செலவு செய்வார்கள். இஷ்ட தெய்வம் மற்றும் வழிபாடு. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால், சுக்கிரனுக்கு உரிய தெய்வங்களை வணங்குவது கூடுதல் பலனை தரும். இஷ்ட தெய்வம் லட்சுமி தேவி. செல்வத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சுக்கிரனின் அம்சத்துக்கும் உரிய தெய்வமாக இருப்பதால், இவர்களின் இஷ்ட தெய்வமாக லட்சுமி தேவி விளங்குவார். துர்கை அம்மன் அம்பாளின் அருள் இவர்களுக்கு தைரியத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கும். ஸ்ரீரங்கநாதர் விஷ்ணுவின் வடிவம், விஷ்ணுவின் ஆசிர்வாதமும் சுக்கிரனின் பலத்தை கூட்டும். சிறந்த வழிபாடு மற்றும் பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை இது சுக்கிரனுக்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவிக்கு தாமரை மலர் அல்லது வெள்ளை நிறப் பூக்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்குவது சிறந்தது. வெள்ளை நிற தானியம் வெள்ளையாக உள்ள மொச்சை அல்லது அரிசியை தானம் செய்வது சுக்கிர பலத்தை பெருக்கும். கோயில் தரிசனம் அம்மன் அல்லது லட்சுமி கோயில்களுக்குச் சென்று வழிபடுவது. முடிந்தால் ஏழைகளுக்கு இனிப்புகள் வழங்குவது நன்மையை தரும். சுக்கிர காயத்ரி தினமும் சுக்கிர காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது மன அமைதியையும். நிதி ஸ்திரத்தன்மையையும் மேம்படுத்தும். துலாம் ராசிக்காரர்கள் நீதி, இணக்கம் மற்றும் நேர்மையுடன் செயல்பட்டால், சுக்கிரனின் அருளால் வாழ்வில் எல்லாச் செல்வங்களையும் பெறுவார்கள்.